தள்ளி போயா, நாரி தொலையுது.
Love, old love, old love.
நாய் நெறியெல்லாம் நாலஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணுது. இப்படி நாலு கழுது வயசாகியும் இன்னமும் கல்யாணம் முடிக்காம ஏன்டா என்னை அசிங்கப்படுத்துற?
தாத்தா
போடா போடா, உன்னையெல்லாம் பேருன்னு சொல்லிக்கிறதுக்கே கேவலமா இருக்கு.
கவாசரிங்க
அங்க சலூன் கடையில் இருக்காருண்ணே.
இரு ஒன்று வந்து வச்சுக்க.
சீக்கிரம் லோன் ஓகே ஆயிரும் சார். டீலர்ஷிப்பை வேற யாருக்கும் கொடுத்துறாதீங்க சார். ரொம்ப thanks sir.
Kawa sir, Kawa sir.
ஆ சொல்லுங்க கல்யாணராமன் சார். என்ன சார் மூஞ்சில முந்நூறு ரோசாப்பூவை பிச்சு போட்ட மாதிரி அப்படியே ஜொலிக்கிறீங்களே, என்னவா?
Sir, festival day, yellow churidar.
புரியலையே.
அது ஒன்றும் இல்லைண்ணே, நம்ம ஃபங்க்ஷனில் மஞ்சள் சுடிதார் பின்னாடி மந்திரி சுட்டு மாதிரியே தெரிஞ்சாப்புல, அதை கேட்குறாப்புலண்ணே.
சும்மா.
ஓ, அந்த பொண்ணா? இப்போ என்ன சார், அந்த வண்டிக்கு நம்பர் வாங்கியாச்சா இல்லைன்னு தெரியணும், அவ்வளோதானே?
வண்டி நம்பரா?
அந்த அக்கா யாரையாவது லவ் பண்ணுதா இல்லையான்னு தெரியணும், அதானே?
சரி விடுங்க சார், நம்பர் வாங்கியாச்சா இல்லைன்னு கண்டுபிடிச்சு சொல்லிடுறேன்.
சந்தோஷம்
சந்தோஷம்.
என்ன எங்க கிடாட்டு அடைச்சு ஓனர் விருந்து கூட்டு போறீங்க?
இலை எடுக்க ஆள் இல்லையா, நீ போறது?
இவன்லாம் பேசுற அளவுக்கு ஆக்கிட்டீங்களே.
யோ அப்பச்சி, நாங்கெல்லாம் டெல்லி விருந்து வரைக்கும் பார்த்தவங்க, எங்ககிட்டே வா.
ஆனா திரும்பி நின்னா எலி ஏளனமா பேசுமா.
என்ன கவிதையில நன்றி வணக்கம்.
வர்றேன்.
ஓனர் கிளம்பிட்டார்.
பாத்துக்கடா.
நாம நம்ம செல்லத்தை பார்ப்போம்.
போலாம்.
Hi ma'am.
Hi.
வாங்கண்ணே.
என்னடா ஜானு, ஓனர் இல்லையா?
வெளில போயிருக்காருண்ணே.
சரி, அந்த பேக் கொஞ்சம் இருடா.
மறுபடியும் எப்பண்ணே வருவீங்க?
அடுத்த வாரம்டா. மாஸ்டர், கவா சார் எங்க?
போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க. ஏதோ பொண்ணுக்கு கல்யாணமா?
மிஸ்டு காலு.
போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க. ஏதோ பொண்ணுக்கு கல்யாணமா?
பழையபடி மிஸ்டு காலா? ஐயோ, இந்த வரேன்.
போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க. ஏதோ பொண்ணுக்கு கல்யாணமா? அத எம்எல்ஏ வாரே.
பரதேசி போடாடி, ஒரு அப்பத்தை ஒழுங்கா துக்க முடியாடி. இரு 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 இரு. நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் எண் செல்லப்பவால் சுவிட்ச் ஆஃப் செய்யப்படுகிறது. எங்களுக்கு வேறு நம்பர் இல்லை. இப்ப எப்படி நீ பண்றேன்னு பாக்குற.
அதை விட்றா, டெய்லி நடக்கிறதாண்டா. ஆயிரம் ரூபாய்க்கு சேஞ்சு கொடு.
செல்லக்குட்டி சூப்பரா இருக்குல்ல? ரொம்ப சூப்பரியா.
அண்ணே அறநூறுவா தானே இருக்கு.
டேய் பரவாயில்லடா, குர்ரா, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
சரிண்ணே.
மாஸ்டர் டியூட்டிக்கு ரெடியா?
Bye moms.
ஆ ready ready, வந்து தொலை.
ஆ பாப்போம் பாப்போம். ஆ அஞ்சு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், முப்பது,
இப்படியே உன் பொண்டாட்டி எவ்வளோ நாள் நினைக்கிறேன்னு பார்க்குறோம்.
ஏ நூறு கிலோமீட்டர். ஏ வேர்வை போதும். வேர்வை Add பண்றத military வாட்ச் பண்ணிட்டானே. இவன் உண்மையிலேயே ஓடுறவனாச்சையா. பொண்டாட்டிக்கிட்ட போட்டு கொடுத்துருவானோ. பாகிஸ்தான் பார்டர்ல நிக்கிற மாதிரி வெறப்பா நிக்கிறானே. போற ஐடியா இல்லையா? என்ன சொல்றான்? வேணாயா. யோ, இதையும் கலட்டினா சென்சார் பிரச்சனை வரும்யா. போயா. ஐயோ
சார்.
ஏன் சார் நீங்க காதல் பண்றது அந்த காக்கா கூட பிடிக்கல, அப்புறம் ஏன் சார் ரிஸ்க்கு?
சார், நான் பண்றது லவ் இல்ல சார், சத்தியம். எங்க அப்பாவுடைய கடைசி ஆசையே நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணணுங்கிறது தான். அதனால தான் சார் நான் இப்படி பண்றேன்.
சார் உங்க சத்தியம் போய்கிட்டே இருக்கு, சீக்கிரம் போங்க, போய் பிக்கப் பண்ணிக்கங்க sir.
Thank you sir. Sir
இது வேறயா? வண்டின்னு ஒன்று வாங்கினா சர்வீஸ்னு ஒன்று பண்ணணும் சார். தள்ளுங்க. சாவியே ஆன் பண்ணாம மூதேவி ஸ்டார்ட் ஆகல. இதெல்லாம் எங்கே காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு.
இதுக்கு எனக்கு சர்வீஸ்?
Okay sir.
sir, நீங்க சர்வீஸ் சென்டர் ஆரம்பிச்சா ஃபர்ஸ்ட் வண்டி என் வண்டி தான் சார்.
இந்த வண்டியா? இதை தொட்டு தான் தொடங்கணுமா? போங்க சார்.
சார் தெரியுமா, இன்னைக்கு சரக்கு உங்களுது, ஆனால் சைட் டிஷ்ஷு மாப்பிள்ளையோடது.
என்ன மேட்ரு பாஸ்?
மாப்பிள்ளைக்கு லவ் ஆக்கிடுச்சுல.
அப்படியா?
ஏய் கொன்றுவன வச்சுட்டு போடா.
ஏய்
சும்மா.
ஃப்ரைட்டும் ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஏய், எனக்கு சிக்கன் ஃப்ரை சொல்லிரு.
ஆ சரிண்ணே.
ஒரே சகப்பு நோட்டாவே தெரியுது மாப்ள.
ஏன் சார் உங்க அசிஸ்டண்டா சேர்த்துக்கலாம்ல அவனை? ஏதோ அங்கேயும் கொஞ்சம் சோப்பு நோட்டு புழங்கும்ல.
கம்பெனி போனோம் பாஸ், கொன்றுவாங்க.
சும்மா சொன்னேன் பாஸ்.
என்னப்பா அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டீங்க?
மாமா, உன்னை விட்டு என்னைக்கு ஆரம்பிச்சிருக்கான்? உட்காரு உட்காரு, பந்தில உட்காரு.
ஜாக்கிங் இல்லாம சல்சாவா ஊத்து. வடை முறுக்கு சிக். ஏ ஏன் சைடு செங்க
ஆம்சு இந்தாங்க உங்க சிறப்பு.
ஏ வாடி வாடி என் செல்ல குட்டி.
இந்தா
இப்ப எடியா சரக்கு. இது பூமிக்கு, இது சாமிக்கு. சிந்திராதே.
வாழ்க.
ஏ பாட்ட போ. யார பாட்ட நிறுத்துறது?
பிஜி மாமா பீட் நோட் செக் பண்ண வந்திருக்காங்க.
என்னடா பிஜி பூச்சி, நாங்களாம் கமிஷனர் முன்னாலே கால் மேல கால் போட்டு பேசுவீங்களா?
ஏமாமா
எல்லாரும் வீட்லயும் குடிச்சிருக்காங்களான்னு ஊதி பார்க்க சொல்லி தான் கண்டுபிடிப்பாங்க. ஆனா என் பொண்டாட்டி நாக்கவான்னு நீட்ட சொல்லி உள்ளாக்க தொட்டு நக்கி பார்த்து கண்டுபிடிக்காப்பா.
மாம்சு, இது ஃபாரின் சரக்குயா, வாடகையெல்லாம் வராது, தைரியமா போயா.
பொண்டாட்டி அடிப்பாப்பா.
வாங்க, டெய்லி வாங்குறல்ல.
என்ன பாஸ், லவ் எல்லாம் ஓகே ஆயிடுச்சு போல.
அட போங்க பாஸ், எனக்கே இன்னைக்கு தான் சொன்னாங்க.
சொல்லவே இல்லை.
நாளைக்கு காலைல போய் பார்த்தா தான் தெரியும்.
ஹலோ
ராமா, நீதான் என் மாமா.
ஐயோ பொண்ணு பொண்ணு பொண்ணு, யாருங்க பேசுறீங்க?
உங்க கூட பேசணுங்கிறதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏங்க யாருங்க பேசுறீங்க?
உங்களை தூரத்துல இருந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிற தூரத்து காதலி.
ஐயோ.